உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற சாத்துக்குடி பழங்களை எப்படி சாப்பிட வேண்டும் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
சாத்துக்குடி பழத்தோடைய தோலை உரிச்சு எடுக்கிறது கொஞ்சம் சிரமம்.
இந்த பழத்தை பிழிஞ்சி ஜூஸ் எடுத்து சாப்பிட்டு தான் பார்த்திருப்போம்.
சாத்துக்குடி பழத்தில் ஐஸ் கட்டி சர்க்கரை போட்டு சாப்பிட்றது அவ்வளோவா நல்லது கிடையாது.
பொதுவாக எந்த பழமாக இருந்தாலும் ஜூஸ் போட்டு சாப்பிடுவதை விட அப்படியே கட் பண்ணி சாப்பிடுவது தான் ரொம்ப நல்லது.
வயிற்றில் உணவு செரிமானம் ஆகிறதுக்கு நார்ச்சத்து ரொம்ப ரொம்ப தேவை. பழங்களை ஜூஸ் போடாமல் கட் பண்ணி அப்படியே மென்று சாப்பிடும்போது வயிற்றுக்கு தேவையான நார்ச்சத்து கிடைக்கிறது. அதனால் வயிற்று சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை எல்லா வயதினரும் இந்த பழத்தை சாப்பிடலாம். நோயாளிகளும் இந்த பழங்களை சாப்பிடலாம். சாத்துக்குடி பழத்தை தினம் ஒன்று சாப்பிட்டு வர உடல் சூடு குறைவதோடு பல நோய்களையும் சரி பண்ணுகிறது. அதிக தூரம் டிராவல் பண்ணும் சமயங்களில் உடம்பு அதிகமாக ஹீட் ஆகிறது. அந்த நேரங்களில் சாத்துக்குடி பழங்களை இந்த முறையில் கட் பண்ணி சாப்பிடலாம். பழங்களை யாராலும் உருவாக்க முடியாது. இயற்கை மனம் கனிந்து நமக்கு தரும்போது தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
இயற்கை அன்னையின் அருட்கொடையான பழங்களை இயற்கையான சுவையுடன் இயற்கையான முறையில் சாப்பிட இயற்கை அன்னையின் அருளுடன் நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம். வருமுன் காப்போம். நன்றி, வணக்கம்.